Welcome to Jeni Crime Cuts. March பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இங்கிலாந்து. இப்ப நாம பார்க்க போற இந்த கேஸ் கேட்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்பவே வினோதமாவும் விசித்திரமாவும் இருக்கும். பொதுவா ஒரு கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு வரும்போது அங்க இருக்கிற நீதிபதி வழக்கை விசாரிச்சதுக்கு அப்புறமா இறுதியா குற்றவாளி செஞ்ச அந்த தப்போட அளவை பொறுத்து கோவப்பட்டு தண்டனை கொடுப்பாங்க. ஆனா இந்த கேஸ்ல ஒரு மூணு வயசு குழந்தை தன்னோட வாழ்நாள் ஃபுல்லா அனுபவிச்ச, குறிப்பா மூணு வருஷமா யாராலையும் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அந்த குழந்தைக்கு ஒரு கொடூரம் நடந்திருக்கு. இதை கேட்ட நீதிபதி நீதிமன்றத்துல வச்சே கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. தீர்ப்பை வாசிக்கும் போது நீதிபதி அழுறது அப்படிங்கிறது உலக அளவுல மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைக்காக நீதிபதி ஏன் அழுதாங்க? அப்படி அந்த குழந்தைக்கு என்ன நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் இங்கிலாந்து மட்டும் இல்லாம அகில உலகம் ஃபுல்லா ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்ட இந்த கேஸ்ல அப்படி என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா தெரிஞ்சுக்க வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சம்பவத்துக்குள்ள போனா இங்கிலாந்துல இருக்கிற செஸ்டர் சிட்டில ஒரு தம்பதி அவங்களோட நாலு குழந்தைங்க கூட வாழ்ந்துட்டு வராங்க. சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அந்த குழந்தைங்களோட தாயான ரீனா காலையிலேயே சீக்கிரமா எந்திரிச்சு சமைச்சு முடிச்சதும் அவங்களோட நாலு குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா அவங்களும் குளிச்சு ஃப்ரெஷ் ஆக்கிட்டு அவங்க வேலை பார்க்குற ஆபீஸ்க்கு கிளம்புறாங்க. இப்படி அந்த பெண்மணி ஆபீஸ்க்கு கிளம்புன சில நிமிஷத்துக்கு அப்புறமா தற்செயலா அந்த ஏரியா பக்கம் சுத்திட்டு இருந்த ரீனாவோட பாய் பெஸ்டியான டேவிட் பாத்ரூம் போகணும்னு முடிவு பண்றாங்க. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாத அந்த நபர் பக்கத்துல இருக்கிற தன்னோட கேர்ள் பெஸ்டியான ரீனா வீட்டுக்கு வராங்க. இந்த டைம்ல அந்த வீட்டோட மெயின் டோர் வெளி பக்கமா லாக்ல இருந்திருக்கு. சோ டேவிட் தாங்கிட்ட இருந்த ஸ்பேர் கீயை எடுத்து அந்த வீட்டோட மெயின் டோரை ஓபன் பண்ணி வீட்டுக்குள்ள என்டர் ஆகுறாங்க. அது எப்படி ரீனா வீட்டோட சாவி பாய் பெஸ்டியான டேவிட் கிட்ட இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த டேவிட் கூட தான் அந்த பெண்மணி கடந்த சில வருஷமா லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. சோ டேவிட் அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்துட்டு போறது வழக்கமா இருந்திருக்கு. அதனாலதான் அந்த நபர்கிட்டையும் அந்த வீட்டோட ஸ்பேர் கீ இருந்திருக்கு. இப்போ அவசர அவசரமா அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச டேவிட் ரெஸ்ட் ரூம்க்கு போறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பாத்ரூமை விட்டு வெளியில வந்த டேவிட் அங்க இருந்து கிளம்புறதுக்காக மொத அடியை எடுத்து வைக்கிறாங்க.
இந்த டைம்ல தான் டேவிட்டோட உடம்ப நடுங்க வைக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான சம்பவம் அந்த வீட்டுக்குள்ள நடந்திருக்கு. அதாவது டேவிட் அந்த வீட்டை விட்டு வெளியில வர ட்ரை பண்ணும்போது ஏதோ ஒரு வித்தியாசமான சத்தம் அந்த வீட்டுக்குள்ள இருந்து வந்திருக்கு. ஒருவேளை அது பூனையா இருக்கும்னு நினைச்ச அந்த நபர் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல அங்க இருக்கிற எல்லா ரூமையும் ஓபன் பண்ணி பாக்குறாங்க. இறுதியா அந்த வீட்டுல இருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்துதான் இந்த வித்தியாசமான சத்தம் வருதுன்னு கண்டுபிடிச்ச டேவிட் அந்த ரூமுக்கு போய் தரவை செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அந்த ரூம்லயும் எதுவுமே இல்ல. இப்போ டேவிட்டோட திங்கிங் எப்படி இருக்குன்னா, ரூம்ல யாருமே இல்ல, அப்படி இருக்கும்போது இந்த வித்தியாசமான சத்தம் எங்க இருந்து வருது, இந்த சத்தத்தை எழுப்புறது யாரு அப்படிங்கிற எந்த ஒரு கேள்விக்கும் பதில் தெரியாம புலம்பிட்டு இருந்த அந்த டைம்ல தான் மறுபடியும் அந்த பெட்ல இருந்து ஏதோ ஒரு டிஃப்ரெண்டான சத்தம் கேட்டிருக்கு. சோ அந்த பெட்ல இருக்கிற எல்லா பெட்ஷீட்டையும் கலைச்சு பார்த்த டேவிட் அந்த பெட்டோட அட்டாச்சா பெட்டுக்கு கீழே இருக்கிற அந்த டிராயரை ஓபன் பண்ணி பார்க்கும்போதுதான் அந்த டிராயருக்குள்ள பார்க்கவே அலங்கோலமா இருந்த ஒரு குழந்தைய பார்த்து அலற ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்ததா என்ன பண்றதுன்னு தெரியாத டேவிட் உடனடியா அந்த ரூமை விட்டு வெளியில வந்ததும் ஃபர்ஸ்டா அந்த ஏரியால இருக்கிற சோசியல் சர்வீஸ் டீமுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லி முடிச்சதும் அந்த குறிப்பிட்ட வீட்டோட அட்ரஸ கொடுத்து அந்த வீட்டுக்கு சீக்கிரமா வர சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா தன்னோட லிவிங் பார்ட்னரான ரீனாவுக்கு கால் பண்ணி, நீ உடனே கிளம்பி உன் வீட்டுக்கு வா, உன் வீட்டு பெட்ரூம் டிராயர்ல ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை விஷயமா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. தகவல் தெரிஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே சோசியல் சர்வீஸ் டீம் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதே சமயத்துல ரீனாவும் தன்னோட ஆபீஸ்ல உள்ள வேலையை அப்படியே விட்டுட்டு பதறி அடிச்சு தன்னோட வீட்டுக்கு ஓடி வந்திருக்காங்க. இப்போ அங்க வந்த சோசியல் சர்வீஸ் டீம் அந்த குழந்தையோட நிலைமைய பார்த்து கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த குழந்தையோட உடம்பு ஃபுல்லா சொறி வந்த மாதிரி ரெட் கலர்ல தடிப்பு தடிப்பா இருந்திருக்கு. முடி ஃபுல்லா பல வருஷமா தலை சீவாத மாதிரி சடை விழுந்திருக்கு. வயிறெல்லாம் வீங்கி உப்பி போனது மட்டும் இல்லாம கை, பாதம், மூட்டு இப்படின்னு உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸும் வீங்கி இருந்திருக்கு. குறிப்பா அந்த குழந்தையோட உதடு கிழிஞ்சு அதுல ஒரு ஓட்ட மாதிரி இருந்திருக்கு. அதாவது சில குழந்தைகளுக்கு ஏற்படுற அன்னப்பிளவு பிரச்சனை அந்த குழந்தைக்கும் இருந்திருக்கு. இப்போ அங்க இருந்த சோசியல் சர்வீஸ் டீமை சேர்ந்த ஒரு நபர் ரீனாவை பார்த்து குழந்தை இத்தனை நாளா எங்க இருந்ததுன்னு கேட்கும் போது கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த மூணு வருஷமா இந்த குழந்தை பெட்டுக்கு அடியில இருக்கிற இந்த டிராயருக்குள்ளதான் இருக்குது. இந்த டிராயருக்குள்ள வச்சுதான் கடந்த மூணு வருஷமா இந்த குழந்தைய வளர்த்துட்டு வரேன்னு சொன்னதும் அடுத்த கேள்வியா குழந்தைக்கு எப்படி சாப்பாடு கொடுக்குறீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு ரீனா குழந்தைங்க சாப்பிடக்கூடிய செர்லாக்க வெந்நீர்ல கலந்து சிரஞ்சி மூலமா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இதுல சொல்லவே வேதனையான விஷயம் என்னன்னா, மூணு வயசான அந்த குழந்தையோட வளர்ச்சி பத்து மாச குழந்தையோட தோற்றத்துல இருந்ததுதான்.
இப்போ சோசியல் சர்வீஸ் டீமை சேர்ந்த அந்த நபர் அந்த குழந்தையோட பேரு என்னன்னு கேட்டு தெரிஞ்சதும் அந்த பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. பொதுவா ஒரு குழந்தையோட பேரை சொல்லி கூப்பிட்டா அந்த குழந்தை கண்டிப்பா திரும்பி பார்க்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சவுண்டாச்சும் விடும். ஆனா மூணு வயசான இந்த குழந்தையோட பேரை சொல்லி கூப்பிட்டதுக்கு அப்புறமும் அந்த குழந்தைகிட்ட இருந்து எந்த ஒரு ரிப்ளையும் வராம யார்கிட்டயோ பேசுற மாதிரி கையையும் காலையும் ஆட்டி வேற எங்கேயோ பார்த்துட்டு இருந்திருக்கு. சொல்ல போனா அந்த குழந்தைக்கு இதுதான் தன்னோட பேரு அப்படிங்கிற விஷயமே தெரியாம இருந்திருக்கு. எந்த ஒரு சத்தும் இல்லாம பார்க்கவே கொடூரமா இருந்த அந்த குழந்தைய மீட்ட சோசியல் சர்வீஸ் டீம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தைக்கு அன்னப்பிளவு பிரச்சனை ஏற்பட்டனால ரெண்டு தடவை உதட்டுல அறுவை சிகிச்சை பண்ணிருக்காங்க. ஆனாலும் அந்த குழந்தையோட உதடு சரியாகாததுனால மூணாவது முறையும் அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுல குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த மூணு வயசு குழந்தைய மூணு வருஷமா டிராயருக்குள்ள அடைச்சு சித்திரவதை பண்ணினது வேற யாரும் இல்ல, அந்த குழந்தையோட அம்மாவான ரீனா தான். சோ தாயான ரீனா மேல ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. இப்போ இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு வரும்போது அங்க இருந்த நீதிபதியான ஸ்டீஃபன் எவரெட் அந்த பெண்மணியை பார்த்து, உங்களோட குழந்தைக்கு இரவு பகல்னா என்னன்னு தெரியல, இத்தனை நாளா அந்த குழந்தை இயற்கையான காற்றை சுவாசிக்கல, ஏதோ ஒரு பொருளை பெட்டிக்குள்ள அடைச்சு வச்ச மாதிரி இந்த பிஞ்சு குழந்தைய போய் மூணு வருஷமா கட்டிலுக்கு அடியில இருந்த டிராயருக்குள்ள அடைச்சு வச்சிருக்கீங்க. அந்த குழந்தைய இதுவரை ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு போகல, பெர்த் சர்டிபிகேட்டும் வாங்கல. கடந்த மூணு வருஷமா சிரஞ்சி மூலமா அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க உங்களுக்கு எப்படி மனசு வந்தது? குழந்தைய ஒழுங்கா வளர்க்க தெரியலனா எதுக்காக குழந்தை பெத்துக்கணும் இப்படின்னு அடுக்கடுக்கா பல கேள்விகளை கேக்குறாங்க. அதுக்கு அந்த பெண்மணி நீதிபதி கிட்ட ஒரு சில விஷயத்த ஷேர் பண்றாங்க. அதாவது அந்த குழந்தை என்னைக்கு பிறந்தது, எங்க வச்சு பிறந்தது, எதுக்காக இந்த மாதிரி கொடுமை பண்ணுனாங்க அப்படிங்கிற இந்த எல்லா கேள்விக்குமான பதில் இதுதான். இங்கிலாந்தை சேர்ந்த ரீனா பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நபரை மேரேஜ் பண்றாங்க. இவங்களோட திருமண பரிசா அடுத்தடுத்து அழகான பெண் குழந்தை, ஆண் குழந்தை இப்படின்னு நாலு குழந்தைங்க பிறக்குது. ரீனாவோட ஹஸ்பண்ட் தன்னோட மனைவிய பாலியல் ரீதியா அடிக்கடி அப்யூஸ் பண்ணிட்டே இருப்பாருன்னு சொல்லப்படுது. அதாவது ரீனாவுக்கு விருப்பம் இல்லைனாலும் அந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காரு. இருந்தாலும் ரீனா அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு அந்த நபர் கூட தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலைமையில தான் அந்த லேடி அஞ்சாவதா கன்சீவ் ஆகுறாங்க. ஆனா அவங்க கன்சீவ் ஆன அந்த விஷயம் ரீனாவுக்கு பல மாசத்துக்கு அப்புறம் தான் தெரிய வந்திருக்கு. சோ அவங்களால அந்த கருவை கலைக்க முடியல. இந்த நிலைமையில தான் ரீனாவோட ஹஸ்பண்டும் அவங்கள விட்டு பிரிஞ்சு வேற ஒரு பொண்ணை தேடி போயிருக்காரு.
அடுத்ததா என்ன பண்ணுன்னு தெரியாத அந்த லேடி உடல் மற்றும் மனதளவுல ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. இறுதியா ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் பதினெட்டாம் தேதி அவங்க வீட்டு பாத்ரூம் டப்ல வச்சு அஞ்சாவதா ஒரு பெண் குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. அடுத்ததா அந்த குழந்தை பிறக்கும் போதே அந்த குழந்தையோட உதடு ரெண்டா கிழிஞ்சி அன்னப்பிளவு பிரச்சனை இருந்திருக்கு. இப்போ தாயான ரீனா இந்த குழந்தைய நாம எப்படி வளர்க்க, குழந்தை பிறந்த இந்த விஷயத்த எப்படி தன்னோட நாலு குழந்தைங்க கிட்டையும் சொல்ல முடியும், சோ யாருக்கும் தெரியாம இந்த குழந்தைய ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சு வச்சு வளர்த்துறலான்னு முடிவு பண்றாங்க. சோ தன்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு யாருக்கும் தெரியாம அந்த குழந்தைய பெட்டுக்கு அடியில இருந்த டிராயர்ல வச்சு வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த பெண்மணி தன்னோட மத்த நாலு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அஞ்சாவது குழந்தைக்கு சிரஞ்சி மூலமா செர்ல கொடுத்து முடிச்சதும் அவங்களும் ஆபீஸ்க்கு போயிருவாங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷமா இதே மாதிரி தான் அந்த வீட்டுல நடந்துட்டு இருந்திருக்கு. இதுக்கிடையில ரீனாவுக்கு அஞ்சாவது குழந்தை பிறந்த ஒரு சில மாசத்திலேயே டேவிட் அப்படிங்கிற நபர் கூட அஃபர் ஏற்பட்டிருக்கு. சோ இவங்க ரெண்டு பேரும் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா டேவிட்டுக்கு ரீனாவுக்கு அஞ்சாவதா ஒரு குழந்தை இருக்கு அப்படிங்கிற விஷயமே தெரியாது. இது மட்டும் இல்லாம அந்த பெண்மணியோட மத்த நாலு குழந்தைகளுக்கும் தனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியாம தான் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு ரீனா அந்த குழந்தைய யாருக்கும் தெரியாம பெட்டுக்கு அடியில மறைச்சு வச்சு வளர்த்திருக்காங்க. இறுதியா ரீனா என்ன திங்க் பண்ணிருக்காங்கன்னா, தனக்கு அஞ்சாவதா பிறந்த இந்த குழந்தைய பத்தி டேவிட்டுக்கு தெரிஞ்சா அவரு நம்மள ஏத்துக்க மாட்டாங்க. இது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய வளர்க்க எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு, அதனாலதான் கடந்த மூணு வருஷமா யாருக்கும் தெரியாம அந்த குழந்தைய வளர்த்தேன்னு கோர்ட்ல சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்ததா ரீனாவுக்கு ஆதரவா வாதாடுற அந்த லாயர் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரீனாவை அவங்களோட ஹஸ்பண்ட் பாலியல் ரீதியா அப்யூஸ் பண்ணிட்டே இருந்ததுனாலதான் அவங்க மனதளவுல அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரீனா ஆபீஸ்க்கு போகும்போது அந்த டிராயரை ஓபன் பண்ணி வச்சுட்டு தான் போவாங்க. ரிட்டர்ன் வீட்டுக்கு வரும்போது தான் அதை க்ளோஸ் பண்ணுவாங்க. எப்படி இருந்தாலும் ரீனா பண்ணினது தப்பு தான். ஆனா அவங்க மனதளவுல அதிகமா பாதிக்கப்பட்டனாலதான் இந்த மாதிரியான ஒரு செயலை பண்ணிருக்காங்க. சோ ரீனாவுக்கு தண்டனையை கம்மியா கொடுங்கன்னு சொல்லி நீதிபதி கிட்ட கேட்டிருக்காங்க. அடுத்ததா போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெண்மணி வேலைக்கு போகும்போது கண்டிப்பா அந்த டிராயரை ஓபன் பண்ணி வச்சுட்டு போயிருக்க வாய்ப்பில்ல. அப்படி அவங்க டிராயரை ஓபன் பண்ணி வச்சிருந்தா இந்நேரம் அந்த குழந்தை எந்திரிச்சு நடந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா வெளியில வரவாவது ட்ரை பண்ணிருக்கணும். ஆனா இது ரெண்டுல எதுவுமே அங்க நடக்கல. சொல்ல போனா அந்த குழந்தையால தவளவும் முடியல, எந்திரிச்சு நடக்கவும் முடியல. அந்த குழந்தைக்கு சரியான ஒரு உடலமைப்பே இல்ல. உடம்பு ஃபுல்லா கோணலா வளைஞ்சு நெளிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்லி முடிச்ச அடுத்த நிமிஷமே இன்னொரு முக்கியமான விஷயத்த நீதிபதி கிட்ட சொல்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ரீனா கிறிஸ்துமஸை செலிப்ரேட் பண்றதுக்காக அவங்களோட நாலு குழந்தைங்களை கூட்டிட்டு அவங்க பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போன அவங்க மூணு நாட்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட சேர்ந்து கிறிஸ்துமஸை செலிப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணிருக்காங்க.
இவங்க இப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருந்த அந்த மூணு நாட்களும் டிராயருக்குள்ள இருந்த அந்த பிஞ்சு குழந்தை எந்த ஒரு சாப்பாடும் சாப்பிடாம பசியில தான் இருந்திருக்கு. சோ இந்த அளவுக்கு தன்னோட குழந்தை மேல அக்கறை இல்லாத இந்த கொடூர தாய்க்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். இவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தாதான் இந்த மாதிரியான தப்பை யாரும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா சோசியல் சர்வீஸ் டீமை சேர்ந்த ஒரு நபர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த குழந்தை தன்னோட தாய்க்கு அப்புறம் ரெண்டாவதா பார்த்த முகம் என்னோடதுதான். அந்த அளவுக்கு அந்த குழந்தைய யார்கிட்டையும் காட்டாம டிராயருக்குள்ள மறைச்சு வச்சு சித்திரவதை பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷமா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் பதினெட்டாம் தேதி பிறந்த அந்த குழந்தைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி தான் நாங்க மீட்டோம். அதுவரை அந்த தாய் அந்த குழந்தைய குளிக்க வைக்கவே இல்லை. சோ உடம்பு ஃபுல்லா அலர்ஜி வந்து அந்த குழந்தையோட உடம்பு அங்கங்க வீங்கி போய் இருந்துச்சுன்னு சொல்லி கண்ணீர் வடிச்சிருக்காங்க. இறுதியா இங்கிலாந்துல இருக்கிற செஸ்டர் கிரவுண்ட் கோர்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த இந்த வழக்கோட விசாரணைக்கு அப்புறமா நீதிபதி ஸ்டீஃபன் எவரெட் என்ன சொல்றாங்கன்னா, ரீனாவை அவங்களோட ஹஸ்பண்ட் பாலியல் அபியூஸ் பண்ணுனனால அவங்களுக்கு மனநலம் சரியில்லைன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்காக வேறொரு நபர் கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க? யார் என்ன சொன்னாலும் ரீனா பண்ணினது மிகப்பெரிய குற்றம்தான். குழந்தை பிறந்ததுல இருந்து அந்த குழந்தைய ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சு வச்சு மூணு வருஷமா சித்திரவதை பண்ணின ரீனாவுக்கு நான் ஏழரை வருஷம் சிறை தண்டனை கொடுக்கிறேன்னு சொல்லி அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பை வாசிக்கும் போது அந்த குழந்தைக்கு நடந்த கொடுமையை நினைச்சு பார்த்த நீதிபதி கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. ஒரு நீதிபதி அழுதுருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தையோட நிலைமை எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இறுதியா பலவித ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா அந்த குழந்தைய ஒரு ஹோம்ல வச்சு வளர்த்துட்டு வராங்க. தன்னோட குழந்தை அழுறத பார்த்து அதை தாங்க முடியாம தானும் அழுற எத்தனையோ தாய்மார்கள் இந்த உலகத்துல இருக்காங்க. அதே உலகத்துலதான் ரீனா மாதிரியான இந்த கொடூரமான தாயும் வாழ்றாங்க. மூணு வருஷமா இந்த பிஞ்சு குழந்தைய டிராயருக்குள்ள அடைச்சு வச்சு வளர்த்த இந்த தாயோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.